சாப்பிடலையா நீயே? சாப்பாடு வேண்டாமா? ஏன் காலையிலேயே இப்படி பண்ணிட்டு இருக்க? அங்கே நில்லு. காலையிலேயே ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? சோறு வேண்டாம் தானே? சரி வேண்டாமாடி சோறு. சரியா? இங்க பாரு, அம்மா பாருமா. அம் நல்லா பாரு, மூஞ்சி பாரு, உத்து பாரு, என்னையவே பாரு. ஏன் சோறு வேண்டாம்? ஆ? சோறு பிடிக்கலையா? சரி வேற யாராவது கொடுத்துடலாமா? உன் மாமன்ஸ் கொடுத்துடலாமா? பிள்ளைக்கு வேணுமா வேண்டாமா சாப்பாடு? என் மூஞ்ச பாரு ஆளு. எங்க என்ன பாரு. ஏய் புடி புடி, எங்க இங்க பாரு. சரி டைனா, அவளுக்கு சாப்பாடு வேண்டாம் விட்டு. அங்க கீழே ஏதாவது நாய் இருக்கா பார்த்துட்டு வா. சோறு போட்டு கொடுத்துடலாமா? கொடுத்துட்டாமா சோறு? சோறு வேணுமா வேண்டாமா? வேண்டாம் கீழே இறங்கி போ, ஓடிடு. சரி வேண்டாமா விட்டு, நமக்கு என்ன வேணுமா வேண்டாமா? வேண்டாம் தானே சாப்பாடு வேண்டாமா? வேற யாருக்காச்சும் கொடுத்துடலாமா? கொடுத்துடலாம். சரி கொடுத்துட்றேன். குட் கேர்ள் கொடுத்துட்டு அப்புறம் சாப்பாடு இல்லை. பிரபனா வந்தது சாயந்தரம் இருக்கும். இரு இரு ஆ சாயந்தரம் வந்து குட் கேர்ள் வந்ததுமே ஆ சாயந்தரம் வந்து சாப்பிட்டுக்கோ. பிரபனா வந்து சாப்பிட்டுக்கோ. அது வரைக்கும் பட்னியாரு. உட்காந்துட்டு இருக்கிற சைஸை பாரு. கீழே வர மாட்டேதானே? சரி விட்டுரு பாப்பா, கீழே வரது இல்லையாம்மா, விட்டுரு. நம்ம என்னத்த சொல்ல. சரி சாப்பாடு போட்டு வச்சிட்டே நீயே. சரி கீழே அந்த நாய் பார்த்துட்டு பாவம், அதுக்கு வா இல்லாச்சு, அதுக்கு சாப்பாடு இல்லையா, கொண்டு போய் கொடுத்துரு. எங்கள் ஆளை தின்ன மாட்டேங்குதே, அதனால நீயா சாப்பிட்டுக்கோன்னு சொல்லி. வேண்டாம் இல்லை சோறு, இங்கே பாரு நீ சோறு வேண்டாம் தானே? வேணுமா வேண்டாமா அதை மட்டும் சொல்லிடு. வேணும்னா எந்திரிச்சு போ, வேண்டாட்டி இங்கேயே உட்காந்துக்க. அம்மா பாரு அந்த பொண்ணே. ஏய் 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 சோறு வேணும் ஆளாக்கு. ஏய் போண்டா முக்கே அண்மையிலே சாப்பாடு வேண்டாமா புள்ளைக்கு? வேண்டாம்மா சோறு. அச்சோ வேணுமா டைனா, சோறு வேணுமாடி போட்டு புள்ளைக்கு. சரி போ, கீழே போ, போ, நான் வரேன் போ, நான் வரேன் போ, கூட்டு போ டைனா, போ கூட்டு போ, போம்மா போய் சாப்பிடு போ, அம்மா வரேன் போ, நான் வரேன் போ, நான் எங்கேயும் போக மாட்டேன், இப்போ வந்துடுவேன் போ, போடா. இது போடா கீழே போ, முறைக்காத போ. ஆ போ, ஓடி ஓடு, நான் வரேன் போ. சரி நட போலாம், சரி நட நட போலாம், எந்திரி எந்திரி போலாம், எந்திரி நட போலாம். எவ்வளோ புடிவாத பிடிக்கிறா பாரு, அவ உட்காந்தே சாதிச்சுட்டு இருக்கிறா. எந்திரி மேல. சரி விட்டுரு பாப்பா, வேண்டாம் மாமா, விட்டு போதும், விட்டு போதும், கட் பண்ணு.